Praise the Lord, hallelujah. சீயோன் குளிர்கால வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம் முழுவதுமாய் நாம் தியானிக்கப் போகிறோம். 13 அதிகாரங்கள் உண்டு. சிறு சிறு அதிகாரங்களாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்கள் முடிவடைவதினால், ஆய்வு நாட்கள் முடிவடைவதினால் இந்த 13 அதிகாரங்களையும் இன்றைய தினத்திலே தியானிக்க சர்வவல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. முதலாவது அதிகாரத்திலே குமாரன் தேவதூதர்களை விட எப்படி மேலானவர் என்பதை அங்கே எபிரேயர் நிருபத்தை ஆக்கியோன் எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார் என்று எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த நிருபத்தின் முக்கியமான மைய கருத்தை ஆரம்ப வசனங்கள் நிர்மாணிக்கின்றன. முன்காலத்தில் தேவன் தம்மை மக்களுக்கு வெளிப்படுத்த தீர்க்கதரிசிகளை பயன்படுத்தினார். ஆனால் இப்பொழுது படைக்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் விட மேலானவரான குமாரன் மூலமாக நம்மோடு பேசியிருக்கிறார். அவரே வார்த்தையானவர், வார்த்தையாய் தேவனோடு இருந்தவர், தேவனாக இருந்தவர். இப்பொழுது மாம்சத்திலே வெளிப்பட்டு கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக நம்மோடு வாசம் பண்ணின பொழுது அவர் பேசினதான அந்த வார்த்தைகள் இப்பொழுது வேதாகமத்தின் வடிவிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அந்த வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். அவர் அனுப்பினதான பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தைகளை நமக்கு தந்திருக்கிறார். இரண்டாவது அதிகாரத்திலே விசுவாசத்தை விட்டு விலகி செல்கிறதை குறித்து எச்சரிக்கையாக அங்கே அப்போஸ்தலர் எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர் மனிதனை, மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடி சூட்டினீர் என்று 8வது சங்கீதத்திலே சொல்லப்பட்டதான காரியங்களை குறித்து இந்த அதிகாரத்திலே தெரிவிக்கப்படுகிறது குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சோதனைகள் வருவதுண்டு, ஆனால் சோதனைகளை எதிர்த்து நிற்கும்படி நாம் திராணியுள்ளவர்களாக இருக்கும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மூன்றாவது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி மோசேயை விட பெரியவர் என்று அங்கே சொல்லப்படுது. இது எபிரேயருக்கு எழுதின நிருபத்தை எழுதும் பொழுது எபிரேயர்கள் மோசேயை அதிகமாக கனம் பண்ணினார்கள். மோசேயை காட்டிலும் கிறிஸ்து பெரியவரோ என்று சொல்லி அவர்கள் சந்தேகித்தார்கள். எனவே தான் இயேசு கிறிஸ்துவானவர் மோசேயை விட அவர் பெரியவர் என்பதை அங்கே அப்போஸ்தலர் சுட்டிக்காட்டுகிறதை குறித்து பார்க்கிறோம். கிறிஸ்துவோ உடைய வீட்டுக்கு மேற்பட்டவராக குமாரனாக உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையே மேன்மை பாராட்டு முடிவு பரியந்தம் உறுதியாக பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருக்கு வீடாயிருப்போம். அதே நேரத்தில் அவிசுவாசத்தை குறித்து எச்சரிக்கையையும் அங்கு அப்போஸ்தலர் தருகிறது குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது. நான்காவது அதிகாரத்திலே தேவனுடைய மக்களுக்கு கொடுக்கப்பட்டதான ஓய்வு நாளை குறித்து, இளைப்பாறுதலை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். அவருடைய இளைப்பாறுதலில் அடையாமல் பின்வாங்கி போனவர்களாக காணப்படக்கூடாது என்பதை, இளைப்பாறுதலில் எப்படி பிரவேசிக்க வேண்டும், இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதா இருக்கிறது, இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவன் மகா பிரதான ஆசாரியர் என்பதையும், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் என்பதையும் அப்போஸ்தலர் சுட்டி காட்டுகிறார். ஐந்தாவது அதிகாரத்திலே ஒரு தரமான ஆசாரியருக்கு உள்ள தகுதிகளை குறித்து அங்கே அப்போஸ்தலர் சுட்டி காட்டுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆசாரியன் அனுதாபம் உள்ளவனும் சாந்தம் உள்ளவனும் அறியாமையினால் விலகி செல்கிறவன் மீது பொறுமை உள்ளவனுமாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை பற்றி கொண்டு தாம் பூரணராக பின்பு தமக்கு கீழ்ப்படிகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமாகி மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிப்பிக்கப்பட்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து ஆறாவது அதிகாரத்திலும் விழுந்து போவதை குறித்து எச்சரிக்கை தருகிறதை குறித்து பார்க்கிறோம்.
தேவனுடைய நல்வார்த்தையை இனிவரும் உலகத்தின் பலன்களை ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் உறுதியை குறித்து எழுதுகிறார். மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி ஆண்டவராய் கிறிஸ்து எப்படி அவர் ஆசாரியர் இருக்கிறார் என்பதை 7வது அதிகாரம் சுட்டி காட்டுகிறது. 8வது அதிகாரத்தில் ஒரு புதிய உடன்படிக்கையின் பிரதான ஆசாரியன் என்பதை அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. 9வது அதிகாரத்திலே பூமிக்குரிய ஆசரிப்பு கூடாரத்திலே கர்த்தரை தொழுது கொள்ளுதலை குறித்து அங்கே நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. 10வது அதிகாரத்தில் இக்காலத்துக்கும் ஒரே பலியாக கிறிஸ்துவே நமக்கு பலியானார் என்று சொல்லி இங்கே தெரிவிக்கப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். 11வது விசுவாசர்களின் பட்டியல், கோத்திர பிதாக்களின் விசுவாசம், ஆபிரகாம் குடும்பத்தாருடைய விசுவாசம், மோசேயினுடைய விசுவாசம், இஸ்ரவேல் ராகவின் விசுவாசத்தை குறித்து தேவன் தன் பிள்ளைகளை சீர்படுத்துகிறது வேதத்தை குறித்து 12ஆம் அதிகாரத்திலும் தொடர்ந்து 13ஆம் அதிகாரத்தில் முடிவான உபதேசங்களை குறித்து முடிக்கிறார். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். இந்த உபதேசங்களிலே வார்த்தை நிலைத்திருப்போம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.